கீழம்பி ஆதிதிராவிட தொடக்கப்பள்ளி ஆண்டு விழா. காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சி ஊராட்சிக்கு உட்பட்ட கீழம்பி கிராமத்தில் அமைந்துள்ள ஆதிதிராவிட தொடக்கப்பள்ளி ஆண்டு விழாவில் துணை ஆட்சியர் தனலட்சுமி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு சிறப்புரையாற்றினார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் ரமேஷ்குமார் தலைமையில் ஆண்டு விழாவில் கலை நிகழ்ச்சி மற்றும் மாணவ மாணவிகளின் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் ஓவியப் போட்டி, பேச்சுப் போட்டி, கட்டுரை போட்டி, விளையாட்டுப் போட்டி, நடனப் போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்று வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கினர். இந்நிகழ்வில் ஒன்றிய கவுன்சிலர் அம்பி விமல்ராஜ், கீழம்பி ஊராட்சி மன்ற தலைவர் மகாலட்சுமி ராஜசேகர், துணைத் தலைவர் திவ்யா பிரபு எனிதாஸ், தன்னார்வலர் சரண்ராஜ், விசிக காஞ்சி மண்டல செயலாளர் தொழிலாளர் விடுதலை முன்னணி அம்பி ராஜா, பள்ளி முன்னாள் மாணவர்கள், பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் செய்தியாளர் ஆகாசுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
வருக வருகவே, வணங்கி பாடுகின்றேன் வருகவே, அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை.
சார் சார் இங்க பாருங்க sir.
நமது மரியாதைக்குரிய ஒன்றிய குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய விமலையா அவர்களும் ரூபாய் 500 பரிசாக நம்முடைய குழந்தைகளுக்கு வழங்குகிறார். அன்னாருக்கு நன்றி கூறி குழந்தைகளுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
One more day. Madam, one more day.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.